அடுத்தவர்களின் வெற்றி உன் தோல்வியல்ல, உன் தோல்வி அடுத்தவர்களின் வெற்றியல்ல. எப்பொழுதும் அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிடாதீர்கள். உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது. தயவு செஞ்சு பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைக்குன்னு தனி திறமை இருக்குது, அது என்னன்னு கண்டுபிடிங்க. அதை விட்டுட்டு தன் கூட பழகுறவங்க, நண்பர்கள், அவங்களோட குழந்தைங்க படிப்பில் நல்லா வருது, ஸ்போர்ட்ஸில் நல்லா வருதுன்னு சொல்லி சொல்லி உங்கள் குழந்தைய மட்டம் தட்டாதீங்க அப்படின்னு நிர்மலா ராகவன் சொல்கிறாங்க. அதை பற்றிய கதை தான். அவங்க கூட வேலை செய்கிற ஒரு ஊழியர், அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, என் பையன் பிரதாப் நீங்கள் சொல்லித்தர பாடத்தில் 90க்கு மேலே வருவாங்க அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன், உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட இன்புட் நான் நிறையா சொல்லி தருவேன், இன்புட் இருக்குது, ஆனால் உங்கள் பையன் அவுட்புட் கொடுக்க போகிறான், என்ன எழுதுவாங்கிறது எனக்கு தெரியாது, நான் எப்படி சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த குழந்தையோட தகப்பர் சொல்கிறாரு, கண்டிப்பாக என் பையன் 90க்கு மேலே வருவான், ஏன்னா அவன் என் பையன், என்னோட ஜீன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரோட நம்பிக்கை பொய்யா போயிடுச்சு. அவங்க பையன் அவரு நினச்ச மார்க்கு எடுக்கலை. காரணம், அந்த பையன் நம்மளோட அப்பா நல்ல அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க, கண்டிப்பாக நமக்கு நிறைய மதிப்பெண் போட வச்சிருவாங்கன்னு அந்த பையன் நம்பிக்கை வச்சு படிப்பில் கோட்டை விட்டுட்டாங்க. எல்லாருக்குள்ளேயும் தனித்தனி திறமை இருக்குது. அவன் இப்படி தான் வருவான்னு நீங்கள் கணக்கு வைக்காதீங்க. சில பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா, அடித்தா கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க திருந்திரும் அப்படின்னு பிள்ளைங்க என்ன சொல்ல வாராங்க அப்படிங்கிறதே கேட்காம அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. அப்போ தான் அவன் நல்ல பையனாக வருவான்னு. அப்படி கிடையாது. இது இப்படி செய்கிறதுனால கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது அந்த குழந்தைங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும், நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட எது சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு. அப்போது அவங்க கூட இதேமாரி பாதிக்கப்பட்ட சில பேரை நண்பர்களாக சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து அவங்க தவறான பாதைக்கு செல்ல அவங்களே பேரண்ட்ஸே வழிவகுத்து தர்ற மாதிரி தான். அதனால அடிக்கிறதுனால எந்த குழந்தையும் திருந்தாது, மாறாது. அவங்க கிட்ட என்ன இருக்குது, அவங்க என்ன சொல்ல வாராங்கன்னு பொறுமையாக நிதானமாக உட்காந்து கேட்டாலே அந்த குழந்தைங்க நல் ஒழுக்கத்துலேயும் திறமையாகவும் நல்ல வாழ்க்கையும் கண்டிப்பாக கிடைக்கும்.